கலியுகத்திலும் இறைவனை நேரில் காண வேண்டும், இறைவன் நமது துன்பங்களை நேரடியாக வந்து தீர்க்க வேண்டும் என்ற ஆவல் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் அப்படி ஆசைப்படும் மக்களில் ஒரு சிலர் மட்டுமே கடவுளை எப்படியாவது சந்தித்தே ஆக வேண்டும் என்ற முயற்சியில் நேரடியாக இறங்குகிறார்கள். மற்றவர்கள் அனைவருமே கடவுளை நேரடியாக சந்திப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்காமல் வழிபாடு செய்வதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். இந்த கதையில் வரும் குமரேசன் என்ற பெரியவருக்கும் சிறு வயது முதலே கடவுளை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்ற ஆசை இருந்து வருகிறது. உடனே அந்த குமரேசன் மிகப்பெரிய முனிவர் ஒருவரை சந்தித்து, கடவுளை நான் நேரடியாக காண வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் முனிவரே என்று கேட்கிறார். அப்போது அந்த முனிவர், ஆசையை முழுமையாக துறந்தவர்களுக்கு மட்டுமே இறைவனை நேரில் காணும் பெரும் பாக்கியம் கிடைக்கும் என்று குமரேசனிடம் கூறுகிறார். அன்று முதல் குமரேசன் தனது ஆசாபாசங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு ஒரு துறவியைப் போல் வாழ ஆரம்பிக்கிறார். இந்த கலியுகத்திலும் இறைவனை எப்படியாவது சந்தித்து விட வேண்டும் என்று எல்லா விதமான முயற்சிகளையும் குமரேசன் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டும் வருகிறார். இந்த சூழலில் இறைவனை நேரில் காண்பதற்கு ஆசைகளை மட்டும் துறந்தால் போதாது, இறைவனை நினைத்து தவமும் செய்ய வேண்டும் என்ற உண்மை குமரேசனுக்கு புரிய வருகிறது. இதனால் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக காட்டுக்குள் செல்லும் குமரேசன் அங்கிருக்கும் ஒரு பாறையின் மீது தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். தவம் செய்ய ஆரம்பித்த சில நாட்களிலேயே குமரேசனின் மனம் உலக வாழ்க்கையில் இருந்து விலகி இறைவனிடம் முழுமையாக சரணடைகிறது. இதன் பலனாக குமரேசன் 23 ஆண்டுகள் காற்றை மட்டுமே உட்கொண்டு கடும் தவம் இருந்து வருகிறார். குமரேசனின் இந்த கடும் தவம் கைலாயத்தின் கதவுகளை கடுமையாக தட்டிக்கொண்டே இருக்கிறது. இதை பார்த்த பார்வதி தேவி சிவபெருமானிடம், இந்த கலியுகத்திலும் ஒரு பக்தன் உங்களை நினைத்து கடும் தவம் இருக்கிறான், அவனுக்கு நீங்கள் காட்சி கொடுக்க கூடாதா என்று கேட்கிறார். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவியிடம், குமரேசன் பூலோகத்தில் இருக்கும் அனைத்து சிவனடியார்களை விடவும் கடுமையான தவத்தை செய்து வருகிறான். ஆகவே அவனது தவத்தை மெச்சி இந்திரலோகத்தின் தலைமை பதவியை அந்த குமரேசனுக்கு வழங்கலாம் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன் என்று சிவபெருமான் கூறுகிறார். உடனே பார்வதி தேவியும், சமீப காலமாக இந்திரனின் போக்கு சரியில்லாமல் இருக்கிறது, ஆகவே அவனது பதவிக்கு குமரேசனை அமர்த்துவதை நானும் வரவேற்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார். அதே நேரம் தனது பதவிக்கு பூலோகத்தில் இருக்கும் மனிதர் ஒருவரை கொண்டு வரப்போகும் தகவல் நாரதர் மூலமாக இந்திரனுக்கு தெரிய வருகிறது. உடனே சுதாரித்துக் கொண்ட இந்திரன் பூலோகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் குமரேசனின் தவத்தை எப்படியாவது கலைக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறான். அடுத்த கணமே இந்திரன் ஒரு அந்தணரை போல் மாறு வேடம் அணிந்து காட்டுக்குள் தவம் செய்து கொண்டிருக்கும் குமரேசனை சந்திக்கிறான். அப்போது அவன் குமரேசனிடம், முனிவரே, நான் பக்கத்து நாட்டில் இருக்கும் மன்னருக்காக வைரங்களை கொண்டு செல்கிறேன். ஆனால் தற்போது இருள் சூழ்ந்துவிட்ட காரணத்தால் இந்த வைரங்களை என்னால் பாதுகாப்பாக கொண்டு செல்ல முடியாது. ஆகவே இன்று இரவு மட்டும் இந்த வைரங்களை உங்கள் பாதுகாப்பில் வைத்துக் கொள்ளுங்கள், நாளை காலை வந்து நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பெட்டி நிறைய வைர கற்களை குமரேசனிடம் கொடுத்துவிட்டு இந்திரன் சென்று விடுகிறான். வந்தது இந்திரன் என்பதை அறியாத குமரேசனும் அந்த வைரக்கற்களை வாங்கி பாதுகாத்து வருகிறார். அதே சமயம் வைரக்கற்கள் எப்போது குமரேசனிடம் வந்ததோ அப்போதிருந்தே குமரேசனால் தவத்தில் சரியான கவனம் செலுத்த முடியவில்லை. அடுத்தவரின் பொருளை வாங்கி வைத்திருக்கிறோம், அதை பாதுகாப்பாக திரும்ப ஒப்படைக்க வேண்டுமே என்ற கவலையும் குமரேசனுக்கு சேர்ந்து கொள்கிறது. இதனால் தான் செய்து வந்த தவத்தை முழுமையாக மறந்துவிட்ட குமரேசன் அந்த வைரக்கற்களை பாதுகாப்பதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து வருகிறார். அதே நேரம் மறுநாள் வந்து வைரக்கற்களை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்ன இந்திரனும் அதன் பிறகு குமரேசனை சந்திக்க வரவே இல்லை.
இதனால் வைரக்கற்களை கொடுத்த அந்த அந்தணர் திரும்ப வரவில்லை என்றால் இந்த வைரக்கற்கள் மொத்தமும் நமக்கே சொந்தமாகிவிடும் என்ற ஆசையும் குமரேசனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. இப்படியே 6 மாதங்கள் கழிந்த நிலையில் அந்த அந்தணர் திரும்பி வரவே இல்லை. இதனால் குமரேசன் அந்த வைரக்கற்களில் இருந்து ஒவ்வொரு கற்களாக எடுத்து அதை பணமாக மாற்றி செலவு செய்ய ஆரம்பிக்கிறார். இதனால் குமரேசனுக்கு சிவ சிந்தனை மறைந்து பூலோக வாழ்க்கையில் நாட்டம் அதிகரிக்கிறது. இதனால் அவருக்கு கிடைக்க வேண்டிய இந்திரலோகத்தின் தலைமை பதவியும் கிடைக்காமல் போகிறது. இறைவனை நேரில் காணும் பாக்கியமும் குமரேசனுக்கு அமையாமலே போய்விடுகிறது. இந்த கதையின் நீதி: கடவுளை நேரடியாக காண வேண்டும் என்ற ஆசை நம் எல்லோருக்குமே இருந்தாலும் நாமும் குமரேசனை போல் பணத்துக்கு அடிமையாகி கடவுளை சந்திக்கும் வாய்ப்பை தவறவிட்டுக் கொண்டிருக்கிறோம்.